வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்த அறிமுகப்படுத்திய விருதை இந்திய பிரதமர் மோடிக்கு வழங்கிய அனுர. பரிமாறிக்கொள்ளப்பட்ட இந்திய இலங்கை புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள். மோடியை வரவேற்கும் பதாகையில் தமிழ் மொழியை புறக்கணித்த அரசாங்கம். கொழும்பில் ஆர்ப்பாட்டத்திற்கு தடை உத்தரவு. தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகளை நாளை பூர்த்தி செய்ய எதிர்பார்ப்பு. நானுஓயாவில் எல்ல ஒடிசி ரயில் தடம் புரள்வு. யாழ்ப்பாணத்தை பார்க்கையில் கவலையாக உள்ளது, சாணக்கியன் கவலை. வவுனியா பேருந்து நிலையம் நகர சபையால் அகற்றம். வடமாகாண ரீதியிலான கராத்தே போட்டி இன்று கிளிநொச்சியில் ஆரம்பம்.
இலங்கையுடன் கொண்டிருக்கும் நட்புறவுக்காக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண விருதை வழங்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கௌரவித்தார்.
முன்னதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வருகை தந்தார். ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வருகை தந்த இந்திய பிரதமருக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது இடம்பெற்ற நிகழ்வில் இந்த விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதன் பின் அங்கு உரையாற்றிய பிரதமர் மோடி, செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல வினைக்கரிய யாவுள காப்பு என்ற திருக்குறளை கூறி அதற்கு நன்றி தெரிவித்தார். இதேவேளை ஸ்ரீலங்கா மித்ர விபூஷண இலங்கை குடிமக்களுடன் கொண்ட நட்புறவையும் ஒத்துழைப்பையும் பாராட்டி கௌரவிக்கும் முகமாக வெளிநாட்டு தேசம் ஒன்றின் தலைவருக்கு வழங்கப்படும் கௌரவ விருதாகும். இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினால் இவ்விருது 2008ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையில் பாதுகாப்பு வலுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல் மற்றும் சுகாதாரம் ஆகிய துறைகள் தொடர்பான பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இன்று காலை ஜனாதிபதி செயலகத்தில் கையெழுத்தானது.
இருநாட்டு தலைவர்களும் இருதரப்பு உறவுகள் குறித்த கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். கலந்துரையாடல்களை தொடர்ந்து புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதும் இந்திய இலங்கை கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பும் இடம்பெற்றது. இதன்போது கையெழுத்திடப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. தொடர்ந்து இந்திய ஒத்துழைப்புடன் சம்பூர் சூரியமின் நிலைய திட்டத்தின் முதல் கட்டத்தை இரு நாட்டு தலைவர்களும் இணைய வழியாக தொடங்கி வைத்தனர். அதே நேரம் நாட்டிலுள்ள 5000 மத தலங்களின் கூரைகளில் நிறுவப்படும் சூரிய ஒளி மின் திட்டத்தையும் இரு நாட்டு தலைவர்கள் இணைய வழியாக தொடங்கி வைத்தனர். அத்துடன் வெப்பநிலை மற்றும் ஈரப்பதத்தை கட்டுப்படுத்த தம்புள்ளையில் கட்டப்பட்ட குளிர் சேமிப்பு வசதிகளுடன் கூடிய விவசாய சேமிப்பு வளாகத்தையும் பிரதமர் மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் திறந்து வைத்தனர். இதற்கிடையில் இலங்கையில் இந்திய கடனை மறுசீரமைப்பது தொடர்பான ஒப்பந்தங்கள் பரிமாறப்பட்டன. இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து இரு நாடுகளின் தலைவர்களும் கூட்டு ஊடக சந்திப்பை நடத்தினர். முன்னதாக இலங்கைக்கு வருகை தந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வரவேற்பளிக்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் சுதந்திர சதுக்க வளாகத்தில் இன்று முற்பகல் நடைபெற்றது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குதிரைப்படையை முன்னிலையாக கொண்டு சுதந்திர சதுக்க வளாகத்திற்கு அழைத்து வரப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் இந்திய பிரதமருக்கு சிறப்பு வரவேற்பளிக்கப்பட்டது. அதனையடுத்து இரு நாடுகளினதும் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்ட பின்னர் இந்திய பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடியை வரவேற்கும் உத்தியோகபூர்வ நிகழ்வு ஆரம்பமானது. இதன்போது கௌரவ வேட்டுகள் தீர்க்கப்பட்டு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு வரவேற்பளிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்திய பிரதமர் ராணுவ அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் பிரமுகர்களுக்கான கௌரவத்தை ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு பிரதிநிதிகளை அறிமுகப்படுத்தியமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் வகையில் கொழும்பில் அரசு தரப்பில் வைக்கப்பட்டுள்ள பதாதைகளில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
பிரதமர் மோடியை வரவேற்கும் வகையில் காலி முகத்திடல் உட்பட பல பகுதிகளில் அரச தரப்பில் பதாதைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த பதாதைகளில் சிங்களம் மற்றும் ஆங்கில மொழிகள் மாத்திரமே இடம்பெற்றுள்ளது. இதனால் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்தின் மீது கடும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
கொழும்பில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்ட எதிர்ப்பு பேரணிக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பிக்குகள், சர்வமத தலைவர்கள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் இணைந்து இந்த எதிர்ப்பு பேரணியை ஏற்பாடு செய்தனர். பேரணியில் பங்கேற்போர் ஒல்கோட்டு மாவட்டத்தில் நுழைவதை தடுக்கும் வகையில் இந்த தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது. புறக்கோட்டை பகுதிகளில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொள்வதை தடுக்கும் நோக்கில் நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. புறக்கோட்டை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் முன்வைக்கப்பட்ட விடயங்களை கருத்தில் கொண்டு கொழும்பு நீதவான் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நீண்டகால பாதுகாப்பு உறவுகள் குறித்து பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
இரு நாடுகளும் பல தசாப்தங்களாக நல்லுறவு பாதுகாப்பு உறவுகளை பேணி வருவதாக அவர் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக பாதுகாப்பு தொடர்பான விடயங்களில் கூட்டு ராணுவ மற்றும் கடற்படை பயிற்சிகள் ஆகியவற்றால் இருதரப்பு உறவுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக இலங்கை முப்படைகளின் சுமார் 750 அதிகாரிகளுக்கு இந்தியா ஆண்டுதோறும் விடயதானம் சார்ந்த பயிற்சியை வழங்குவதாக பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
250 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகள் நிறைவடைந்துள்ளதாக அரசு அச்சகர் பிரதீப் புஷ்பகுமார் தெரிவித்தார்.
இதனிடையே நாளை தபால் மூல வாக்குச்சீட்டுகளை அச்சிடும் நடவடிக்கைகளை பூர்த்தி செய்ய எதிர்பார்ப்பதாக அவர் கூறினார். இம்முறை தபால் மூல வாக்களிப்பிற்காக 7 லட்சம் தபால் வாக்குச்சீட்டுகள் அச்சிடப்படுகின்றன. தபால் மூல வாக்குச்சீட்டுகளை எதிர்வரும் 7ஆம் தேதி விநியோகிக்க உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்தது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு எதிர்வரும் 22, 23, 24ஆம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. குறித்த நாட்களில் வாக்களிக்க முடியாத வாக்காளர்கள் ஏப்ரல் 28, 29 ஆகிய தினங்களில் வாக்களிக்க முடியும்.
இலங்கையில் மதுவரி திணைக்களம் இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் 61 பில்லியன் ரூபாய்களை வருமானமாக ஈட்டியுள்ளது.
இதன்படி நிதி அமைச்சகத்தின் கீழ் செயற்படும் உள்நாட்டு வருமான வரி, இலங்கை சுங்க திணைக்களம் என்பவற்றை அடுத்து மூன்றாவது வருமான மீட்டும் துறையாக மதுவரி திணைக்களம் பட்டியலுக்குள் வந்துள்ளது. இந்த நிலையில் அந்த திணைக்களத்திற்கு 2025ஆம் ஆண்டிற்காக 242 பில்லியன் ரூபாய் வருமான இலக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த இலக்கிலிருந்து 2025 ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் நாடு தழுவிய மதுபான விற்பனையிலிருந்து திணைக்களம் 61.3 பில்லியன் ரூபாய்களை எட்டியுள்ளது. 2025 காலாண்டுக்கான இலக்காக 42 பில்லியன்களை இலக்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ள போதும் அதனையும் முந்தி 61 பில்லியன் ரூபாய்கள் வரி வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. இது 127% முன்னேற்றம் என திணைக்களத்தின் தலைவர் AL Udayakumar தெரிவித்துள்ளார். மதுபான போத்தல் மூடிகளில் பாதுகாப்பு ஸ்டிக்கரை அறிமுகப்படுத்த எடுத்த நடவடிக்கைகள் சட்டவிரோத மதுபானங்கள் சந்தைக்குள் நுழைவதை தடுத்துள்ளன. இதுவே வருமானத்தை அதிகரிக்க பெரிதும் உதவியது என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வவுனியா குருவன்காடு பகுதியில் பயன்பாடற்ற நிலையிலிருந்து பேருந்து நிலையம் நகரசபையால் இன்று அகற்றப்பட்டது.
பழமையான குறித்த பேருந்து தரிப்பிடம் தற்போது பயன்பாடற்ற நிலையில் உள்ளது. இதனை அகற்றுமாறு நகரசபைக்கு பல்வேறு தரப்புகளிலிருந்தும் முறைப்பாடுகளும் கிடைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து இன்றைய தினம் நகரசபையால் குறித்த தரிப்பிடம் இடித்து அகற்றப்பட்டுள்ளது. இதேவேளை குறித்த பகுதிக்கு அண்மையில் தேவையான புதிய பேருந்து தரிப்பிடம் ஒன்றை அமைக்க உள்ளதாக வவுனியா நகரசபை செயலாளர் தெரிவித்திருந்தார்.
நானுஓயாவிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்க இருந்த எல்லா ஒடிசி ரயில் நானுஓயாவில் இன்று தடம் புரண்டுள்ளது.
குறித்த ரயில் இன்று காலை 8:10 மணிக்கு நானுஓயாவிலிருந்து பதுளை நோக்கி பயணித்திருந்த நிலையில் நானுஓயா புகையிரத நிலையத்திற்கு அருகாமையில் தடம் புரண்டுள்ளது. குறித்த ரயிலில் பதுளை நோக்கி பயணம் மேற்கொள்வதற்காக வருகை தந்திருந்த பயணிகள் பாரிய சிரமங்களுக்கு உட்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் மிக விரைவில் திருத்தப் பணிகள் செய்யப்பட்டது. எனினும் ரயில் சேவை வழமைக்கு திரும்பவில்லை என நானுஓயா புகையிரத நிலையத்தின் கட்டுப்பாட்டு நிலைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
வடமாகாண கராத்தே சம்மேளனத்தின் ஏற்பாட்டில் வடமாகாண ரீதியிலான கராத்தே போட்டி கிளிநொச்சியில் உள்ள வடமாகாண விளையாட்டு கட்டட தொகுதியில் உள்ள அரங்கில் நடைபெறுகின்றது.
இன்று மற்றும் நாளை இடம்பெறும் இந்த போட்டியில் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த ஆண் பெண் போட்டியாளர்கள் கலந்து கொண்டுள்ளனர். திறந்த போட்டியாக குறித்த போட்டி இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இன்றைய ஆரம்ப நிகழ்வின் பிரதம விருந்தினராக இலங்கை கராத்தே சம்மேளனத்தின் தலைவர் சிசிரகுமார கலந்து கொண்டு குறித்த போட்டியை ஆரம்பித்து வைத்தார்.
வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்டு தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபமாக உள்ளது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தியை மட்டக்களப்பு மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நிராகரித்தமை போல் உள்ளூராட்சி தேர்தலிலும் நிராகரிப்பார்கள் என்ற செய்தியை தைரியமாக நாடாளுமன்றில் சொல்லியிருக்கின்றேன். மட்டக்களப்பில் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். ஆனால் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் போது மிகவும் கவலையாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாண மக்கள் விட்ட தவறை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் நிவர்த்தி செய்ய வேண்டும். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும் போது பரிதாபமாக உள்ளது. அவர்களுக்கு நாடாளுமன்றில் உரையாற்றவே சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை. செயற்திறன் அற்றவர்களாக இருக்கிறார்கள். சிலவற்றை நாடாளுமன்றில் கதைத்தால் MP பதவி பறிபோய்விடும் என்ற அச்சத்திலும் அவர்கள் உள்ளார்கள் என்றார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.